ஒரு தாழ்மையான வேண்டுகோள் தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும், இந்த மணல் குவாரி திறக்கணும் போதும் போதெல்லாம் இடி ரெய்டு மத்திய அரசு திட்டமிட்டு ஒரு சதி வஞ்சத்தை செய்து கொண்டு தமிழகத்தில் இருக்கிற லாரி உரிமையாளரையோ பொதுமக்களையோ இந்த அரசுக்கு அவப்பேறு ஏற்படுத்தி விட வேண்டும் எண்ணத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் லாரி உரிமையாளராக எங்களுடைய கருத்துக்களை என்ன தெரிவிக்கிறோம் என்றால், எத்தனையோ இடி ரெய்டு எத்தனையோ அமைச்சர் வீட்டுக்கு வந்த போது கூட நீங்கள் தமிழக அரசு டாஸ்மாக்கை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதேமாரி அரசே ஏற்று இந்த மணல் குவாரியை நடத்த வேண்டும். இல்லை என்றால் பழைய நபர் என்று சொல்லும் போதெல்லாம் இடி ரெய்டு வந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதுவும் ஏதோ பேப்பர் மாட்டிச்சு, அது மாட்டிச்சு, அடுத்த ரெய்டு அங்கே எங்கன்னு பரபரப்பாக பேசி கொண்டு இருக்கிறாங்க. ஏன் இதை அரசே ஏற்று மணல் குவாரியை ஆன்லைனில் நடத்த முடியவில்லை? அப்படி இல்லை என்றால் நீங்கள் நிலாவில் இது மேலே வெள்ளை காக்கா பறக்குது, கீழே கருப்பு காக்கா மாதிரி ஏதோ உங்கள் ஃபண்டு அதிகமாக கொடுக்கிறார்கள் என்று எண்ணத்தில் நீங்கள் பழைய குத்துதாரியை நீங்கள் பிடித்து கொண்டிருந்தால் உங்கள் ஆட்சிக்கு தான் அவப்பேர். எங்கள் லாரி உரிமையாளர் வாழ்வாத்தை இழந்து இழந்து செத்து சுண்ணாம்பி கொண்டுகிறோம். ஏன் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற லாரி உரிமையாளர்கள் கிளை சங்கங்களும் உடன் தொடர்பு பண்ணி அரசு நினைச்சால் இந்த மணல் குவாரி இயக்கிடலாம், இல்லை புதிய நபர் கூட தேர்ந்தெடுக்கலாம், இல்லை என்றால் அரசே ஏற்று நடக்கலாம். யாரும் வேண்டாம், அரசே ஏற்று ஆன்லைனில் நடத்தி விடலாம். நீங்கள் என்னென்ன முடிவு பண்ணி செய்ய போகிறேன்னு ஒன்றும் புரியவில்லை. ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒரு நிமிஷமும் ஒன்றொன்று சிக்கல் வந்து கொண்டே இருக்கிறது. மணல் குவாரின்னு வந்தாலே சிக்கல் வந்து கொண்டே இருக்கிறது. இதை எப்படி நீங்கள் சரி பண்ணி தமிழகத்தில் இருக்கிற லட்சக்கணக்கான லாரி உரிமையாளர்கள் வாழ்வார்த்தையும் பொதுமக்களுடைய வாழ்வார்த்தையும் ஐயா முதலமைச்சர் ஐயா எப்படி சிந்தித்து செயல்படுவார் என்று ஒன்றும் புரியவில்லை. ஏன் அரசே ஏற்று நடத்த மறுக்கிறது? உங்களுக்கான போதுமான உங்கள் பண்டு நிதி எலெக்ஷன் கொடுப்பார் என்று நினைக்கிறீர்களா? அப்படி ஒன்றும் இல்லை. உங்களுக்கு தான் அவப்பேறு. இந்த மணல் குவாரியை அரசே ஏற்று நடத்தினால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எங்கள் லாரி உரிமையாளர் நிம்மதியாக பெருமூச்சு விடுவார்கள். இதையே 3 மாதமாக சொல்லி வந்துகிறேன். இன்னைக்கு நாளைக்கு இந்த குத்துத்தார் அந்த குத்துத்தார், 5 பேர் வராங்க, 3 பேர் வராங்க, 2 பேர் வராங்க, யார் யாரா வராங்க. யார் வந்தாலும் மணல் குத்துதாருன்னு வரும்போது, பழைய குத்துதாரன் உள்ளே வரும்போது இந்த ஈடி ரெய்டு உள்ளே வருகிறது. அது மூலம் ஏதோ ஒரு தொடர்பு கொண்டு ஃபைலு கீழு நோட்டு மாட்டிக்கிச்சின்றாங்க. அடுத்தது நாளைக்கே நாளன்னைக்கே எங்கே ஈடி ரெய்டு போவோமோ? நான் சொன்ன மாரி 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதிக்குள்ளே, இல்லை 1, 2, 6, 7 தேதிக்குள்ளே ஒரு நல்ல சொல்யூஷன் ஏற்பட்டுன்னு நினைக்கிறேன். ஏற்பட்டால் தான் இந்த லாரி உரிமையாளருக்கு ஒரு பிரச்சனை தீர்வு காண முடியும். இல்லை என்றால் நீங்கள் மணல் குவாரியை திறக்காதே விட்டு விடலாம். திறந்து 2 மாதம் 3 மாதம் ஓடி திருப்பி அது நின்று லாரி உரிமையாளர் பொதுமக்கள் வாழ்வாதாரத்தை கேள்விக்குரிய ஆக்கத்தோட இப்போ நிறுத்தின மாதிரி 14 மாதம் நிறுத்தி வச்ச மாதிரி நிறுத்தி வச்சுட்டு கூட நீங்கள் 2026 கூட திறக்கலாம், இல்லை 29 கூட திறக்கலாம். ஆனால் மணல் குவாரியை அரசு ஏற்று நடத்துவதற்கு ஏன் முன் வரமாட்டுகிறது என்று ஒன்றும் புரியவில்லை. லாரி உரிமையாளருக்கு மணலுக்கு வடிவமைத்த வண்டிகளுக்கு இந்த டேக்ஸி வாங்குறத கொஞ்சம் நிறுத்தி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். பொங்கலுக்கு நாங்கள் கேட்குறோம், நாங்கள் வருஷத்துக்கு 4 டேக்ஸி கட்டுறோம் ஐயா, முதலமைச்சர் ஐயா, துணை முதலமைச்சர் ஐயா, 3 டேக்ஸி நாங்கள் கட்டின பணத்தில் தான் கேட்குறோம் ஐயா. இந்த பொங்கலுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த ரோட்டில் விற்கிற மாதிரி 1.5 ரூபா, 1.25 ரூபா, 150 ரூபாய் சட்டை கிட்டே போட்டு கூட நாங்கள் நிம்மதியாக இருப்போம். இல்லை மணல் குவாரி திறக்க மாட்டோம் வராதுன்னு ஒரு வெளிப்படையாக ஒரு அறிக்கை விட்டுட்டா கூட நாங்கள் லாரி கீரியெல்லாம் விற்றுட்டு, நான் ஏற்கனவே சொல்லிட்டு ஆந்திராக்கா போய் கம்பு கவுரு கூட விற்று போய்ச்சிக்குவோம், இல்லை கள்ளி ஓடிச்சாவது போய்ச்சிக்கிறோம். ஏன்னா வட மாநிலத்தில் இருக்கிற வட மாநிலத்தில் இருக்கிற பூரா தமிழ்நாட்டில் வந்து பிழைக்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன வேலை இருக்குது? ஒன்றும் இல்லை. நாங்கள் எங்கன்னா போய் வெளியே போய் போய்ச்சிக்கிறோம் ஐயா. இந்த மணல் குவாரி என்றது ஒரு பதில் தெளிவான கருத்துக்களை தெரிவிக்க ஐயா. இந்த பழைய குத்திதாருன்னு வரும்போதே எப்போ பார்த்தாலும் ஈடு ரைடு வந்து போதும் ஐயா. என்னன்னா ஒன்றுமே புரியலையே ஐயா, ஒன்றும் தெரியவில்லை. இப்படியே பிதுங்கி கொண்டு கலங்கி கொண்டு இருக்கிறோம். அரசு நினைச்சால் 2 மணி நேரத்தில் எதை வேணாலும் சாதித்து காட்டலாம், செய்யலாம். ஒரு தனி ஒரு ஐஏஎஸ் அதிகாரி கூட போட்டு நியமித்து மணல் குவாரியை ஆன்லைன் நடத்தலாம். இல்லை அந்த 700 வண்டி 800 வண்டியை புக் பண்ண வண்டி கூட அந்த மணல் கொடுத்துட்டுனா நிம்மதியாக இருக்கும். அதையாவது போட்டீங்கன்னா கூட சரி மணல் குவாரி வருதுன்னு நம்பலாம் ஐயா. ஏதாவது ஒன்று பண்ணுங்க ஐயா, உங்களுக்கு கோடியான கோடி புண்ணியமாக இருக்கும்.